மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தரமான சூப்பரான நாலு சினிமா அப்டேட் வந்திருக்குதுங்க. இந்த ஒரு வீடியோவில் அந்த நாலு சினிமா அப்டேட்டுகளை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் ஆர்யா அவர்கள் இப் தற்போது ஒரு புதிய திரைப்படத்தில் கமிட்டே இருக்காரு. இந்த திரைப்படத்துக்கு அனந்தன் காடு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்திலிருந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சமீப காலமாகவே நடிகர் ஆர்யா அவர்களுக்கு எந்த ஒரு திரைப்படமும் கை கொடுக்கல. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த திரைப்படமாவது கை கொடுக்குமான்னு. ஏன்னா சார்பட்டா திரைப்படத்துக்கு அப்புறம் அவர் வந்து டம்மி ஆயிட்டாரு. ஸோ இந்த ஒரு திரைப்படத்தின் மூலமாவது அவர் மேலே வருவாரான்னு பார்க்கலாம். அக்ஷய்குமார் அவரோட நடிப்புல ஹவுஸ்ஃபுல் ஃபைவ் திரைப்படம் உருவாச்சு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வெளியாகி இப்போ மூன்று நாட்கள் முடிவடைந்த நிலையில இந்த திரைப்படம் மொத்தம் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கா அப்படிங்கிற ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வெளியாகி கிட்டத்தட்ட உலகம் முழுக்க சேர்த்து மொத்தமாக இந்த மூன்று நாட்கள் முடிவடைஞ்ச நிலையில நூறு கோடிகள் வசூல் பண்ணியிருக்குதாமா. இந்த ஒரு தகவலை அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பு குழுவே அதிகாரப்பூர்வமாக ஒரு போஸ்டர் வச்சு வெளியிட்டிருக்காங்க. நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் நடிக்கக்கூடிய Benz திரைப்படத்திலிருந்து சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்டேட்னா, தளபதி விஜய் அவர்கள் நடித்த Leo திரைப்படத்துல தளபதி விஜய் அவர்களுக்கு தங்கச்சியா ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த தங்கச்சி கேரக்டரை Benz திரைப்படத்துல கொண்டு வராங்களாமா. ஸோ Benz திரைப்படத்துல லியோவுடைய தங்கச்சிக்கு ஒரு முக்கியமான ரோல் கொடுத்துருக்காங்களாமா. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா lcu வர்றது கன்ஃபார்மாக இருக்குது. ஏற்கனவே இந்த திரைப்படத்தில் நிவின் பவுலி கனெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா akhanda two திரைப்படத்தினுடைய டீசரை வெளியிட்டிருக்காங்க. இது நாள் வரைக்கும் நான் Balaiya திரைப்படங்களை எத்தனையோ திரைப்படங்கள் பார்த்துருக்கேன். பட் ஆனால் akhanda two திரைப்படத்தினுடைய இந்த டீசரை பார்க்கும் பொழுது எனக்கே கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. இந்த akhanda two டீசரில் அவர் வரக்கூடிய காட்சிகள் ஜஸ்ட் ஒரு நாலு காட்சிகள் என்னமோ தான் இருக்குது. பட் அந்த நாலு காட்சிகளுமே பயங்கரமாக இருந்தது. எல்லாத்த விட அந்த டீசரில் போடப்பட்ட மியூசிக்கும் அந்த ஸ்டண்ட்டும் தான். அந்த சூளத்தை வச்சு கழுத்தில் வச்சு சுற்றி விடுவார். ஸோ சுற்றி விடும் பொழுது அந்த வரக்கூடிய எதிரிகள் எல்லாத்தையுமே அதை அடிச்சுட்டு அப்படியே அது இவரோட கழுத்தையே சுற்றிட்டே இருக்கும். அதோட அந்த பேக்ரவுண்ட் பிஜிஎம் வச்சு பார்க்கும் பொழுது கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. உண்மையிலேயே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சது. சரி, திரைப்படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம்டா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தூண்டுச்சு. ஸோ அந்த அளவுக்கு இந்த akhanda two திரைப்படத்தினுடைய டீசர் சூப்பராக இருந்துச்சு. சரி மக்களே, இந்த வீடியோக்கு நீங்களும் லைக் பண்ணலாம், கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்த ஒரு டாபிக்குடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.